வந்து விழுப்புரம் பொன்முடி பொன்முடியோட தொகுதி. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஒரு வக்கீலுக்கு அஞ்சு கோடி கொடுக்குற பொன்முடி தன்னுடைய தொகுதி மக்கள் அவங்க தன்னுடைய மாவட்டம் அந்த கொள்ளையடித்த பணத்தெல்லாம் இதில் கொடுத்து புண்ணியம் தேடிக்கலாம்ல. அவர் வராரு, சேத்தள்ளி இறக்கிறாங்க, அடிக்கிறாங்க மக்கள், எல்லாத்தையும் அடி வாங்கிட்டு போயிட்டே இருந்துட்டார். எந்த வித ரியாக்ஷனும் கொடுக்கல விழுப்புரம் மக்களுக்காக எந்த வித விஷயத்தையும். அங்கே ஏவாவேலு கொள்ளையடித்த ஏவாவேலு ஒரு பைசா கையிலேருந்து செலவு பண்ணல. இங்கே கொள்ளையடித்த விழுவர் பொன்முடி வக்கீல், சுப்ரீம் கோர்ட் வக்கீல்களுக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுக்கும் பொன்முடி சாப்பாடு இல்லைன்னு கத்துறாங்க. சோத்து பொட்டலத்தை வாங்கி கொடுக்குறது கூட வக்கீல் இல்லையா அவங்களுக்குங்கிறது தான் பொன்முடியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. அதுக்கடுத்தது மிகவும் அதிக பாதிக்கப்பட்ட பணங்கள் ப இடங்கள் வந்து கடலூர். அந்த வீடியோ பாருங்கள், கடலூர் நிலைமை. அடுத்தது கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி நிலைமையை பாருங்கள். இதுதான் இந்த பெஞ்சால் புயல் மூணு மாவட்டங்களை உலுக்கி போட்டிருக்காங்க. மூணு டு நாலு மாவட்டத்தை. இந்த கூட்டம் பூரா சென்னையில் கேம்ப் ஆட்டு உக்காந்துட்டான். அங்கே அடித்த அடியில் பொதுமக்கள் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் செய்தி. யார் யார் போனால் மக்களை சந்திக்க? stalin போனார். மக்கள் பூரா முற்றுகையிட்டு கேட்காத கேள்வி கேட்குறாங்க. அந்த வீடியோவை பாருங்கள். ஆனால் இதில் ஸ்டாலினை நான் பாராட்டுறேன். அவ்வளோ திட்டு திட்டினாலும் போய் ஸ்பாட்டில் நிற்கிறாருல்ல, அதை பாராட்டு. திட்டம் வாங்கிட்டு நிற்கிறாரு, அது உண்மையிலே. ஏன்னா மற்றவங்க போகவே மாட்டாங்க அந்த பக்கமே. இப்போ விஜய் என்ன பண்ணுறாருன்னா, விஜய் இங்கே டிபி சத்திரம்னு சென்னையில் ஒரு இடம், அங்கே கொஞ்சம் வெள்ளம் அதிகம் இருந்ததான். பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு கூப்பிட்றாரு பனையூருக்கு. கேவலமான விஷயம். ஒரு தலைவன் மக்களை சந்திக்கக்கூடிய திராணி இல்லாதாலே நீங்கள் என்ன தலைவன்? மக்களை சந்திக்க வேண்டாமா? வீட்டுக்கு பனையூருக்கு வர சொல்லி அரிசியும் இதையும் கொடுத்து வருகிறார். ஏன் விழுப்புரம் போகல, இதுக்கு போகலைன்னா, நான் போனால் இட ரசிகர்கள் நெரிசல் அதிகமாகும், போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு உக்காந்துட்டு விஜய் அறிக்கை விட்டுருக்காரு. நான் அப்போவே சொன்னேன் மக்கள் பிரச்சனையை பேசணும்னு. இன்றைக்கி தான் அறிக்கை விட்டுருக்காரு. அறிக்கையை படிச்சீங்கன்னா கமலஹாசன் அறிக்கை மாதிரி ஒன்றுமே புரியாது. யாரை தாக்குறாரு, யார் இடையில காவின்னு ஒன்று வருது, bjp யை தாக்குறாருன்னு நினைக்கிறான். திமுகவை தாக்குறதுக்கு பயந்துக்கிட்டே என்னென்னமோ சொல்கிறாரு. சம்மந்தம் அவருக்கும் புரியலை, மக்கத்தவங்களுக்கும் புரியலை. ஒரு நாட்டுக்கு ம முதலமைச்சராக வர வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல தைரியம் வேணும். தைரியம் இல்லாதவங்களாம் ஓடி போயிருங்கிறான். நீ அரசியலுக்கு லாயக்கு இல்லை. தைரியம், மன தைரியம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? மனதைரியம் இல்லாதவன் ஒரு நாட்டை எப்படி ஆள முடியும்? அதனால் விஜய்க்கு வந்து மன தைரியமே கிடையாது. வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு ஏதாச்சும் உங்கள் ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் எவன் ஒன்றும் தன்னார்வ தொண்டர்கள் ஒரு பனியனை போட்டு வந்து என்னென்னத்தையோ கொடுத்துட்டு போனான். யாருன்னே தெரியாது. தியாகிகள் மாதிரி வந்தான், மெழுகுவர்த்தியை கொடுத்தான், சாப்பாடு கொடுத்தான், பாலை கொடுத்தான். குழந்தைங்க இருக்கிற இடத்துல அவன் அவன் வந்து கொடுத்துட்டு போனான். அது மாதிரி உங்கள் ரசிகர்களை ஒரு பனியன் உங்கள் படத்தை போட்டுட்டு ஒரு குழவு சில கோடிகளை அள்ளி விட்டீங்கன்னா இது மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும்ல. அது செய்யலை விஜய். உதயநிதி நேராக திருவண்ணாமலை போயிட்டார். ஏவாவேலு சொல்லிட்டார், வாழும் பெரியாருனார்ல நீங்கள் வாங்கன்ட்டு அங்கே போய் ரெண்டு மூணு இடத்த காமிச்சிட்டார். stalin நேராக விழுப்புரத்துக்கு போயிட்டார். ஆனால் அவங்கள நான் பாராட்டுறேன். இப்போ வெளில வந்த இடத்துக்கு போகிறாங்கல்ல, விஜய் மாதிரி இடத்துக்கே போகாமல் இல்லை இல்லை இல்லை. நான் முதலே சொல்லிட்டேன், stalin எல்லாம் பாராட்டாமல் இல்லை. நல்லது செஞ்சால் stalin இல்லை, யாராக இருந்தாலும் பாராட்டுவோம். கெட்டது செஞ்சால் எல்லாத்தையும் திட்டுவோம். அதுதான் நம்ம இது. போனது பெரிய விஷயம். ஒரு முதலமைச்சர் எழுபத்தி மூணு வயசாச்சு, போகிறாரு, கண்டபடி திட்டுறாங்க, சுற்றி வளைக்கிறாங்க, பேசாமல் நிற்கிறாரு. அது உண்மையிலே பாராட்டுறது கூட. மக்களை சந்திக்கிறாங்கல்ல. அவர் போய் அங்கே அங்கேயோ ஏவாவேலு பேச்ச கேட்டுட்டு போய் நிற்கிறாரு.